ஹாய், நான் immanuel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, சிவகங்கை மாவட்டம் kalaiyarkovil வட்டம் usilangulam அப்படிங்கிற ஊரில் வந்து பெருங்கற்காலத்தை சார்ந்த மக்களோட புதைவிடங்கள் கிடைச்சிருக்கு. அதோட வரலாறு பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த usilangulam அப்படிங்கிற ஊர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து நாட்டாறு ஆற்று பகுதி இருக்குது. இந்த ஆற்று பகுதியில் வந்து பல பானை ஓடுகள் வந்து இருந்திருக்கு. அது ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த பகுதியில் வந்து சாம்பல் அப்புறம் வந்து சிவப்பு நிற பானை ஓடுகள் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து கல்மணிகள் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழி இதே மாதிரி பல விஷயங்கள் கிடச்சிருக்கு. அப்புறம் பானை ஓடுகள், இரும்பு கத்தி, அது மட்டும் இல்லாமல் வந்து உயிரிழந்தவர்களை புதைக்கப்படுற பயன்படுத்துகிற ஈமச்சின்னங்களையும் வந்து இந்த பகுதியில் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த உயிரினங்களை பயன்படுத்துகிற ஈமச்சின்னம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, பழங்காலத்தில் வந்து அதாவது பெருங்கற்காலம் அப்புறம் வந்து புதிய கற்காலம் இந்த பகுதி இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய முதுமக்கள் தாழிக்குள்ள வந்து இறந்த குழந்தைகளையோ இல்லை முதியவர்களையோ வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து பெரிய முதுமக்கள் தாழிக்குள்ள வச்சு அந்த முதுமக்கள் தாழிக்கு உள்ளே வந்து அவங்களுக்கு பிடித்த பொருட்களை வச்சு அதை வந்து புதைப்பாங்க. அந்த புதைச்சதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மூடி அதுக்கு மேலே வட்ட வடிவ கற்களை வந்து வைப்பாங்க. இது வந்து பெரிய காலத்தில் நடந்த ஒரு ஈம சின்னம், அப்புறம் ஈம சடங்கு முறைன்னு சொல்லுவாங்க. அது வந்து இறந்தவர்களை வந்து அடையாளப்படுத்த ஒரு இடத்துக்கான ஒரு குறியீடை வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்களோட புதைவிடங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வந்து ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க. இந்த புதைவிடம் அப்படிங்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பானையில் வந்து இறந்தவர்களோட உடலை வச்சு குழியை தோண்டி புதைச்சி மேற்பரப்பில் வந்து 15 மீட்டர் அளவில் வந்து சுண்ணாம்பு படிவெட்டில் வந்து வச்சு மூடியிருக்காங்க. இந்த பகுதியில் வந்து 30க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து புதைவிட மேடுகள் வந்து இருக்கிற வந்து ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆற்றோட மண்ணரிப்பு காரணமாக வந்து இந்த இடத்துல இருக்கிற முதுமக்கள் தாழி அப்புறம் வந்து பழங்கால பானை ஓடுகள் இதே மாதிரி பல விஷயங்கள் வந்து கிடச்சிருக்குன்னு ஆய்வாளர் வந்து சொல்கிறாங்க. இதன்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பழங்கால மக்களோட எச்சங்களை வந்து இந்த பகுதியில் வந்து அதிக அளவில் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து ஆரம்ப காலத்தில் வந்து மனிதர்களோட நாகரிக வளர்ச்சியோட முதல்ல வந்து கிடைச்ச சில விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக வந்து இங்கே கிடைத்த பொருட்களை வந்து 2000லேருந்து 5000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு வந்து ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி 2000லேருந்து 5000 ஆண்டுகள் பழமையான பெருங்கற்காலத்தை சார்ந்த சில பொருட்களை வந்து இந்த usilangulam nattar பகுதியில் வந்து கிடைச்சிருக்கு. இதான் அங்கே கிடைச்ச மண்பாண்டங்களோட வரலாறு. ஸோ thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.